தன்னை தானாதீனம் தன்னானே தானம் தானை தானாதீனம் தன்னானே.
ஏ கும்மியடி பண்ணை கும்மியடி நல்ல வளையல் கொள்ளுங்க கும்மியடி.
செக்க ஜீவந்ததோர் ஆரங்களா நல்ல சேர்த்து கட்டிய ரோசா பூவா.
ஏ அலையெல்லாம் கும்மி அலையெல்லாம் அலையெல்லாம் கும்மி அலையெல்லாம்.
தேசம் புகழ் பெற்ற பத்திரகாளிய தேடி கும்மி அடிப்போம் அம்மா.
எம்மா கும்மியடி பண்ணை கும்மியடி நல்ல கொரக பாட்டு கும்மியடி.
பூங்காவனத்திலே பூவெடுத்து நல்ல பிச்சு பூ ஆரங்கள் சென்று கட்டி
ஏ தன்னை தானாதீனம் தன்னானே தன்னம் தானே தானாதீனம் தன்னானே.
பூமி புகழ் பெற்ற முப்பிடாதி அம்மனை போற்றி கும்மி அடிப்போம் அம்மா.
ஏ அலையெல்லாம் கும்மி அலையெல்லாம் அலையெல்லாம் கும்மி அலையெல்லாம்.
திண்ணைய திண்ணைய பாருங்களே, நல்ல சித்திர திண்ணைய பாருங்களே.
ஓடி தன்னை தானாதீனம் தன்னானே தன்னம் தானே தானாதீனம் தன்னானே.
ஆடி வருகிற பத்திரகாளிக்கு அழகு திண்ணைய பாருங்களே.
ஏ அலையெல்லாம் கும்மி அலையெல்லாம் அலையெல்லாம் கும்மி அலையெல்லாம்.
கும்பங்குலுங்க கூடங்குலுங்க எம்மா கும்பத்தின் வெப்பிலை பூச்சொரிய.
தன்னை தானாதீனம் தன்னானே தன்னம் தானே தானாதீனம் தன்னானே.
கோபாலந்தங்கைய மாறி எம்மனும் கொலு விருப்பத பாருங்களே.
ஏ அலையெல்லாம் கும்மி அலையெல்லாம் அலையெல்லாம் கும்மி அலையெல்லாம்.
தட்டி தட்டி குழல் ஆயிரமா வெள்ளி தட்டாமல் குழல் ஆயிரமா.
ஓடி தன்னை தானாதீனம் தன்னானே தன்னம் தானே தானாதீனம் தன்னானே.
தங்கம் தட்டிய முப்பிடாதி எம்மைக்கு தண்ணி கிணற்றில வேடிக்கையா.
ஏ அலையெல்லாம் கும்மி அலையெல்லாம் அலையெல்லாம் கும்மி அலையெல்லாம்.
சப்பரத்தில் சர விளக்கு நல்ல தையலர் கையிலே மாவிளக்கு.
எம்மா கும்மியடி பண்ணை கும்மியடி நல்ல கொரக போட்டு கும்மியடி.
தங்கச்சிலை போலே சப்பரத்தின் மேலே சாய்ந்திருப்பத பாருங்களே.
ஏ தன்னை தானாதீனம் தன்னானே தன்னம் தானே தானாதீனம் தன்னானே.
வட்ட வட்ட சிறு பொட்டலிலே ரெண்டு வாலிப பெண்களும் தட்டோட
அலையெல்லாம் கும்மி அலையெல்லாம் அலையெல்லாம் கும்மி அலையெல்லாம்.
தட்டு மறிக்கிற முப்பிடாதி எம்மைக்கு தங்க கணையழி போட்டிடுங்கோ.
எம்மா கும்மியடி பண்ணை கும்மியடி நம்ம அம்மா நாடி வர கும்மியடி.
சின்ன கிணற்றிலே கல்லு கட்டி நல்ல சிங்காரப்பட்டு துவை துடுத்து
கும்மியடி பண்ணை கும்மியடி நல்ல கொரக போட்டு கும்மியடி.
தேசம் புகழ் பெற்ற சிவ சக்தியை தேடி கும்மி அடிப்போம் அம்மா.
எம்மா கும்மியடி பண்ணை கும்மியடி சிவசக்தி அருள் பெற கும்மியடி.
வடக்கே பார்த்த நடகுடமா நல்ல வண்ணத்தலையணை மேடைகளா.
எம்மா கும்மியடி பண்ணை கும்மியடி நம்ம அம்மன் அருள் பெற கும்மியடி.
சாய்ந்திருக்கிற பத்திரகாளியை எழுப்பி கும்மி அடிப்போம் அம்மா.
ஏ தன்னை தன்னாதீனம் தன்னானே தன்னம் தானே தன்னாதீனம் தன்னானே.
தெற்கே பார்த்த நடகுடமா நல்ல திண்டு தலையணை மேடைகளா.
அலையெல்லாம் கும்மி அலையெல்லாம் அலையெல்லாம் கும்மி அலையெல்லாம்.
தேசம் புகழ் பெற்ற மாரியம்மனை தேடி கும்மி அடிப்போம் அம்மா.
தன்னை தானாதீனம் தன்னானே தன்னம் தானே தானாதீனம் தன்னானே.
வேப்பிலை தோரணம் கட்டி வர நல்ல வேல்விழி மாதர் கூரகை பாட.
கும்மியடி பண்ணை கும்மியடி நல்ல கொரக போட்டு கும்மியடி.
புகழ் பெற்ற காளியம்மனும் வீற்றிருப்பத பாருங்களே.
தன்னை தானாதீனம் தன்னானே தன்னம் தானே தானாதீனம் தன்னானே.
மாவிலை தோரணம் கட்டி வர நல்ல மாதர்கள் நின்று குரகை பாட.
கும்மியடி பண்ணை கும்மியடி நல்ல கொரக போட்டு கும்மியடி.
மஞ்சள் அழகி அங்காளியம்மனும் மகிழ்ந்திருப்பத பாருங்களே.
தன்னை தானாதீனம் தன்னானே தன்னம் தானே தானாதீனம் தன்னானே.
எந்த தெருவிலே வாராளோ எம்மா எங்களை கண் கொண்டு பாராளோ.
அலேலங்கும்மி அலேலம் அலேலங்கும்மி அலேலம்.
தெற்கு தெருவில தேரோடும் வீதியில் தேர் மேலிருந்து வாராளோ.
கும்மியடி பண்ணை கும்மியடி நல்ல கொரக போட்டு கும்மியடி.
வேப்ப மரத்தையே தூருங்களே நல்ல வெற்றிலை கட்ட பரப்புங்களே.
தன்னை தானாதீனம் தன்னானே தன்னம் தானே தானாதீனம் தன்னானே.
மாமரத்தையே தூருங்களே நம்ம மாதா வந்து கொலைவிருக்க.
கும்மியடி பண்ணை கும்மியடி நல்ல வளையல் கொள்ளுங்க கும்மியடி.
யானை வாரத பாருங்களே எம்மா இன்னா வாரத பாருங்களே.
தன்னை தானாதீனம் தன்னானே தன்னம் தானே தானாதீனம் தன்னானே.
அற வரத்தோடு காளியம்மனும் ஆடி வாரத பாருங்களே.
கும்மியடி பண்ணை கும்மியடி நம்ம அம்மா நாடி வர கும்மியடி.
குதிரை வாரத பாருங்களே குதிரை குதிச்சி வாரத பாருங்களே.
தன்னை தானாதீனம் தன்னானே தன்னம் தானே தானாதீனம் தன்னானே.
குதிரை மேலே வரும் மாரியம்மைக்கு கொலுசு மின்னல பாருங்களே.
அலேலங்கும்மி அலேலம் அலேலங்கும்மி அலேலம்.
பசு வரதையும் பாருங்களே பசு பாய்ந்து வரத பாருங்களே.
தன்னை தானாதீனம் தன்னானே தன்னம் தானே தானாதீனம் தன்னானே.
பசுக்குள் இருக்கும் பத்திரகாளிக்கு பதைக்க முன்னல பாருங்களே.
கும்மியடி பண்ணை கும்மியடி பத்திரகாளி வேற சொல்லி கும்மியடி.
மோட்டார் வாரத பாருங்களே மோட்டார் மோதி வாரத பாருங்களே.
தன்னை தானாதீனம் தன்னானே தன்னம் தானே தானாதீனம் தன்னானே.
மோட்டாரில் இருக்கும் முப்பிடாதி அம்மைக்கு மூக்குத்தி மின்னல பாருங்களே.
அலேலங்கும்மி அலேலம் அலேலங்கும்மி அலேலம்.
சுரை படந்தத பாருங்களே சுர சுத்தி படந்தத பாருங்களே.
கும்மியடி பண்ணை கும்மியடி நல்ல வளையல் கொள்ளுங்க கும்மியடி.
மார்பு படந்ததொரு மாரியம்மைக்கு மாலை படந்தத பாருங்களே.
தன்னை தானாதீனம் தன்னானே தன்னம் தானே தானாதீனம் தன்னானே.
सर्पप्रावृत दर्पप्राभव विप्रप्रेरित परा दिक्पूर प्रद कर्पूर प्रभा శంకరా. సర్వప్రావృత దర్ప ప్రాభవ విప్ర ప్రేరిత పరా దిక్పూర ప్రద కర్పూర ప్రభ అర్పింతుము శంకరా.
శివ శివ శంకర హర హర శంకర జయ జయ శంకర దిగిరారా ప్రియ తాండవ శంకర ప్రకట శుభంకర ప్రళయ భయంకర దిగిరారా. శివ శివ శంకర హర హర శంకర జయ జయ శంకర దిగిరారా ప్రియ తాండవ శంకర ప్రకట శుభంకర ప్రళయ భయంకర దిగిరారా. ఓం పరమేశ్వర పర ఓం నిఖిలేశ్వర హర ఓం జీవేశ్వరేశ్వర కనరారా. ఓం మంత్రేశ్వర స్వర ఓం యంత్రేశ్వర స్థిర ఓం.
शैलसुते.